வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய மிக எளிதான சில அழகு குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். சில பெண்களுக்கு கழுத்து பகுதி வந்து கருமையாக இருக்கும். அதே மாதிரி கை காலில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதிகளும் கருமையாக இருக்கும். இந்த கருமை போகுவதற்கு தக்காளி சாறு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் தேன், சமையல் சோடா ஒரு சிட்டிகை, மூன்றையும் நல்லா கலந்து கருமையாக இருக்கக்கூடிய பகுதிகளை அப்ளை பண்ணி ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அதை நல்லா காய விட்டுட்டு நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வரும்போது அந்த கருமை நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அடுத்த குறிப்பு, நம்ம குளியலுக்கு கெமிக்கல் கலந்த சோப்புகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக வீட்டிலேயே சில பொருட்களை பயன்படுத்தி குளியல் பொடி தயார் செஞ்சு அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் நம்மளுடைய சருமமும் முகமும் வந்து அழகாக மாறும். அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கடலை பருப்பு கால் கிலோ, பாசி பருப்பு கால் கிலோ, ஆவாரம்பூ காய வைத்தது நூறு கிராம். ஆவாரம்பூ உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லே கிடைக்கும். இந்த மூன்றையும் நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை மிக்சிலேயோ அல்லது மிஷினில் கொடுத்து அரைச்சி நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இதனால நம்மளுடைய சர்மம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியத்தோட இருக்கும். அடுத்த குறிப்பு, முகப்பருவால் ஏற்படக்கூடிய தழும்புகள் கரும்புள்ளிகள் மறைய. சில பேர் பருக்கள் வந்த உடனே அதை கிள்ளி விட்டுருவாங்க. இது ஒரு தவறான செயல். இதனால கரும்புள்ளிகள் ஏற்படும். சில நேரம் பருக்கள் வந்து தானாக உதிர்ந்த பிறகும் தழும்புகள் ஏற்படும். இந்த தழும்புகளை மறைய வைப்பதற்கு புதினா இலையோட சாறு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுல எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், இது கூட சிறிதளவு பயத்தம்பருப்போட மாவு கலந்து இதை தழும்புகள் கரும்புள்ளிகள் இருக்கிற இடத்துல பேக் மாதிரி அப்ளை பண்ணுங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்க டெய்லி பண்ணிட்டு வரும்போது தழும்புகள் மறைய ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம முகம் பளபளப்பா இருப்பதற்கு பால் காய்ச்சும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஆவியில் வந்து முகத்தை காட்டி அந்த வேர்வையை வந்து துடைக்காம காய விட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து வந்து முகத்தை கழுவினால் நம்மளுடைய முகம் வந்து நல்லா பளபளப்பா இருக்கும். இதே மாதிரி பெண்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை ரெண்டையும் அரைத்து முகத்துக்கு வந்து பூசிட்டு வந்தாங்கன்னா முகம் வந்து நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். அடுத்த குறிப்பு, முகம் நல்லா பொலிவோட இருப்பதற்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு சாறு கூட கடலை பருப்போட மாவை கலந்து அதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா முகத்தை கழுவிட்டு வாங்க. இதை நீங்கள் டெய்லி பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின்னோட கலரும் வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியும்.
இப்போ எல்லாருக்குமே நம்மளுடைய கன்னம் நல்லா கொழு கொழுன்னு நல்ல நிறத்தோட பளபளப்பாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதற்கு ஆப்பிள் துண்டு மூன்று எடுத்துக்கோங்க, கேரட் துண்டு மூன்று. இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஜூஸ் ஆக்கி அது கூட அரை மூடி எலுமிச்சை சாறு கலந்து டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்ணம் நல்லா சதை போட்டு நல்ல நிறத்தோட பளபளப்பாக இருக்கும். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.